ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Welcome to Terrace Gardening Vlogs. இந்த மணத்தக்காளி செடி வீடியோ நான் ஏற்கனவே ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி போட்டிருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இது எப்படின்னா, ஏற்கனவே கட் பண்ணி எடுத்த இடத்துலேருந்து மறுபடியும் கீரைகள் சைடில் பக்க கிளைகளில் முளைக்கும். இந்த கிளை எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். நான் இப்போ கை வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்கு ஒரு முறை நம்ம ஒரு ஃபைவ் டைம்ஸ் எடுக்கலான்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த செகண்ட் டைமில் தான் எடுத்திருக்கேன். எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். ஃப்ரெஷ்ஷான கீரை கிடைக்கும். கண்டிப்பாக மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை நம்ம வாங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். இதில் மாடி தோட்டத்தில் நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ரொம்ப அருமையாக அந்த கீரையை வளர்க்கலாம். ரெண்டு மூணு க்ரோ பேக் வச்சிங்கனாலே போதும், அடிக்கடி இதுலேருந்து நம்ம கீரை எடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், அந்த கட் பண்ணி எடுத்த வீடியோ காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.